தமிழ்நாட்டை சார்ந்த புத்த மதத்தினர், சமண மதத்தினர், சீக்கிய மதத்தினர், இந்த சிறுபான்மை சமூக மக்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு மானிய திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன மானிய திட்டம் அப்படின்னா, இந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தங்களுடைய புனித தலங்களுக்கு சென்று வரணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நபர் ஒருவருக்கு 10,000 ரூபா வந்து மானியமாக தமிழ்நாடு அரசு வந்து வழங்குறாங்க. இது ஒவ்வொரு வருடமும் வந்து 120 நபர்களுக்கு ஒரு நபருக்கு 10,000 வீதம் வந்து சீக்கிய மதத்தில் 20 நபர்கள், புத்த மதத்தில் 50 நபர்கள், சமண மதத்தில் 50 நபர்கள் என்ற அடிப்படையில் ஒரு வருடத்துக்கு 120 நபர்களுக்கு இந்த மானிய உதவித்தொகையை தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க. இந்த உதவித்தொகை மூலமாக நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய உங்களுடைய புனித தலங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சென்று வர முடியும். இந்த திட்டத்தில் நீங்கள் மானியம் பெற விரும்புறீங்க அப்படின்னா bcmbcmw.tn.government.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் இதற்கான விண்ணப்பம் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா உங்களது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலகத்தை நீங்கள் வந்து அணுகி இந்த ஃபார்ம் வந்து எடுத்துக்கிட்டு பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை நல அலுவலக மாநில அலுவலகத்துக்கு அந்த ஆணையருக்கு வந்து நீங்கள் தபால் மூலமாக இந்த விண்ணப்பத்தை வந்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கான மானியம் வந்து கிடைக்கும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் 30/11/2025.